கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. சிதம்பரம் வந்து ஃபோன் பண்ணி தீபாவை மிரட்டுறாங்க. தீபா வந்து எதுக்கும் அசைஞ்சு கொடுக்காம உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னோடனே, நீ தான் பாட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே, அதுக்கு தானே நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்திக் பக்கத்தில் இருக்கிற ஆள் வந்து என்னோட ஆள், அவர் கையில் என்ன வச்சுருக்காருன்னு தெரியுமா, பாரு நல்லா பாரு, டுமில் டுமில் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே தீபா பதட்டப்படுறாங்க. என் ஹஸ்பண்டை வந்து ஒன்றும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் வந்து பாட்டு தானே பாடணும், பாடி கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, தயவு செஞ்சு கார்த்தியை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னோடனே, இங்கே பாருமா, நான் ஒரு பக்கா ஜென்டில்மேனான ஆள், நான் உன்கிட்ட அப்பயே அக்ரிமெண்ட்டை கொடுத்து பாட்டு பாடுன்னு சொன்னேன், காசும் கொடுத்தேன், நீ தான் வந்து என் பேச்சை மதிக்காமல் என் கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அதை ஒன்றை வந்து போனால் போதும், நானும் சின்ன பிள்ளைத்தனமாக சீரியஸாக ஆக்காமல் சொல்லி பார்த்தேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி இறங்க வேண்டியதாகி போச்சு. நான் கார் அனுப்பியிருக்கேன் பாரு உனக்கு, அந்த கார் அனுப்புனதில் வா, வந்து ஏறி உட்காரு, பாட்டை வந்து இங்கே என்னோடய ஸ்டூடியோக்கு வா, வந்து பாடி கொடுத்துட்டு போயிட்டே இரு, நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து வேறு வழி இல்லை, நான் வந்து பாடுறேன், உங்களுக்கு பாடணும் அவ்வளோதானே அப்படின்னு சொன்னோன்னே பாடுறதுக்கு சிதம்பரமோட ஸ்டூடியோக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து இங்கே பாருமா, நான் இப்பயும் சொல்கிறேன், நான் பக்கா ஜென்டில்மேன், நீ மாட்டுக்கு வந்தியா, எப்போதும் போல் பாடுனியா, பாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாடுனா போதும், தேவையில்லாமல் உன்னோட சோகம் வந்து இந்த பாட்டுக்குள்ளே வந்து வரக்கூடாது. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் என்னோடய வேலையை காட்டிடுவேன் அந்த பக்கம் கார்த்திக்கிட்ட. நீ இங்கே பாடி முடிச்சுட்டு அனுப்புகிறவ உன்னை அனுப்பி வைக்கிறப்ப நிச்சயமாக சொல்கிறேன் கார்த்தி பத்திரமா இருப்பான். நீ இங்கே பாடுறதுல சொதப்புனேன்னா அங்கே வந்து கார்த்திக்கு பிரச்சனை ஆகிப்படும். அப்புறம் மற்றபடி உன்னோட என்ன விஷயமோ அப்படின்னோடனே தீபா வந்து அந்த பாட்டை எல்லாத்தையும் பாடி முடிச்சிடுறாங்க. பாடி முடித்தோடனே கார்த்திக் சாரை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னோடனே, அங்கே ஆல்ரெடி போட்டியெல்லாம் ஜெயிச்சிருக்கோம், கார்த்திக் ஜெயிச்சிருப்பான், நீ தாராளமாக போகலாம் அப்படின்ட்டுறாங்க. இங்கே தீபா வந்து அங்கேருந்து வந்து அதே சமயத்தில் இங்கே மீனாட்சி வந்து தேடி தேடின்னு பார்க்குறாங்க. தீபாவை காணும், கார்த்தியும் வந்துடுறாங்க. வந்தோடனே தீபாவை தேடுறாங்க, காணும். எங்கே நீ பார்த்தீங்க அப்படின்னு, இங்கே தான் எங்கேயோ போயிருப்பா அப்படின்னு சொல்லி மீனாட்சி சமாளிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மீனாட்சி வந்து தீபாவை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே, ஆமாம் எங்கே போன தீபா, வேறு வழி இல்லை, கார்த்திக் போன போட்டில் வந்து அவன் சிதம்பரம் ஆளை அனுப்பி விட்டுட்டான், கையில் ஏதோ பெரிய பொருள் துப்பாக்கி மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்தான், அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால தான் சொல்கிறேன், வேறு வழியே தெரியாமல் அவன் வந்து மிரட்டினதுனால வந்து நான் அவன் கம்பெனிக்கு போய் பாடிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தீபா சொல்கிற, இப்படி அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டியே, நீ நிச்சயமாக கொஞ்சம் என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியிருப்பேன்ல, இப்படி கார்த்திக் எதிராக பாடிட்டியே அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சால் அவன் பல்லவியை தப்பாக நினைக்கிறான், பல்லவியை தப்பாக நினச்சா பரவாயில்ல, பல்லவியை தப்பாக நினச்சா நீ தான் பல்லவின்னு தெரிஞ்சால் நீ அவன் எதிரி கம்பெனிக்கு பாடியிருக்கேன்னு பெரிய பிரச்சனை வந்துடாதா, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, கார்த்திக் சார் உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் பாடிட்டேன் அப்படின்னோடனே, எனக்கு என்னமோ தெரியா படலை, இந்த பிரச்சனை இப்படியே நீண்டுக்கிட்டு போகிறது, கார்த்திகிட்ட சொல்லிட்டா சரி அவன் இந்த பாட்டோட முடிச்சிருவான்னு நினைக்கிறியா, இப்போ வந்து மேற்கொண்டு பாட வச்சுக்கிட்டே இருப்பான், அது மட்டும் இல்லை அவன் கம்பெனி வளரும், அவன் கார்த்திக் கம்பெனி வளராது. பெரிய பிரச்சனை என்னென்னா, அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணியிருக்கா அவங்களுக்கு மேஜிக் பாலுக்கு, அவங்க அந்த கம்பெனிக்காரன் வந்து பல்லவி அந்த பக்கம் பாடுறதுனால இப்போ அந்த அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிடு, கார்த்தி பேர் கெட்டு போய்டும், ரெப்புடேஷன். இப்போ நீ இதெல்லாம் வந்து எப்படி நீ சமாளிக்க போகிற அப்படின்னோடனே, அக்கா எதுவுமே பிரச்சனை இல்லைக்கா, கார்த்திக் சாரோட உயிர் தான் முக்கியம் எனக்கு, அதை தவிர வேறு எதுவும் இல்லை. அவர் இருந்தால் தான் மற்றது என்ன வேணாலும் ஐடியா பண்ணிக்கலாம். இப்போ அவரே இல்லைன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், என் வாழ்க்கை என்ன ஆகும், அதுக்காக வந்து என்ன பிரச்சனை நடந்து அவருக்கு உண்மை தெரிஞ்சு என்னை பிரிஞ்சால் கூட பரவாயில்ல அப்படின்னு. நீ தப்பு தப்பாக யோசிக்காத, கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்கிற வழியை பாரு, அப்போ தான் இந்த பிரச்சனையே சரியாகும்.